சென்றாலும் சிறப்பு. அந்த சிறப்பினை இங்கிருக்கின்ற மக்களும் பெற வேண்டும் என்பதற்காக தம்மால் ஆன இயன்ற முயற்சிகளையும் உதவிகளையும் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி செய்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுடைய பணி சிறப்பான முறையில மேலும் மேலும் தொடர வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, எங்களால் ஆன இயன்ற உதவியையும் அவரோடு இணைந்து நாங்கள் செய்வோம் என்று கூறிக்கொண்டு, மிகப்பெரிய அளவில் வாய்ப்பினை வழங்கிய இந்த நிகழ்வில் வாய் வாழ்த்துரை வழங்குவதற்கு வாய்ப்பினை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியினையும் வணக்கத்தினையும்.
சிறப்பிக்க வந்துள்ள பெரியோர்களே, சான்றோர்களே, நண்பர்களே, மாணவர்களே, மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் விஜயனாகிய என்னுடைய மாலை வணக்கங்கள். கல்வி வள்ளல் டாக்டர் மா விஸ்வநாதன் அவர்கள் என்னுடைய மூத்த மூத்த அண்ணன். நான் கரூர் டிஸ்ட்ரிக்ட் புகழூர் காகித தயாரிப்பு நிறுவனமாகிய டிஎன்பிஎல்லில் காகிதக்கூழ் உற்பத்தி செய்யும் பிரிவில் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பணிபுரிந்து ஐந்தரை ஆண்டுகளுக்கு முன்பு சீனியர் மேனேஜராக பணி ஓய்வு பெற்றேன். கல்வி வள்ளல் டாக்டர் திரு மா விஸ்வநாதன் அவர்கள் பல ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் வெற்றிகரமாக படித்து பட்டதாரிகளாக வெளியே வர உதவி செய்துள்ளார்கள். கல்வி பயின்று கல்வியில் ஒரு பட்டம் வாங்கிவிட்டால் அந்த பட்டம் நம்முடைய கையில் உள்ள ஒரு ஏவுகணை மிசைல் போல் உள்ளது. ஏவுகணையால் ஒரு டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அதுபோல் கல்வி கல்வி கல்வியில் நாம் ஒரு பட்டதாரியாக இருந்தால் நாம் ஒரு டார்கெட்டை ஈஸியாக அடையலாம், நாம் கடின உழைப்பு மேற்கொண்டால். கல்வி வள்ளல் உதவி பெற்ற முதல் ஆளாக நான் இருக்கிறேன். கல்லூரி படிப்பு சுமார் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி seventy seven to eighty one நாலு நாலு வருஷங்கள் முடித்து கல்லூரி மற்றும் ஹாஸ்டல் செலவுகளை அனைத்தும் என்னுடைய அண்ணன் டாக்டர் திரு விஸ்வநாதன் செலவு செய்து என்னை படித்து வைத்து ஒரு பட்டதாரியாக இந்த உலகத்திற்கு என்னை அறிமுகம் செய்து வைத்தார். பின்பு என்னுடைய கடின முயற்சியில் நான் கரூர் டிஸ்ட்ரிக்ட் புகழூர் காகித தயாரிப்பு ஆலையில் காகிதக்கூழ் உற்பத்தி பிரிவில் மேனேஜர் கேடர் மேனேஜ்மெண்ட் கேடரில் ஒரு வேலையில் சேர்ந்து பணிபுரிந்து இப்போது பணி ஓய்வு பெற்று உள்ளேன். இன்று நான் ஒரு நல்ல நிலையில் உள்ளேன். நான் இந்த நிலைக்கு வந்ததற்கு முழுக்க முழுக்க என்னுடைய அண்ணன் திரு விஸ்வநாதன் அவர்கள் செய்த உதவியே. நான்.